வணக்க மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான சுங்குடி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது எல்லாமே வந்து செட்டிநாடு சுங்குடி காட்டன் saree. இது ரொம்பவே அழகா இருக்கும். இது ஒரு பாரம்பரிய saree. இதுல வந்து அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம குட்டி குட்டி கட்டம் போட்ட saree தான் இது. இதுல வந்து பார்டர் பாத்தீங்கன்னா அழகான ஜரி ஒர்க்ல இருக்கும். இதுல உள்ள டிசைனுமே மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ட்ரெடிஷ்னலான saree மட்டும் இல்லாம இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க கட்டிக்கிறதுக்கு. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without பிளவுஸ்ல தான் வருது. இது ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட் saree. இந்த சாரிக்கு மேட்சிங் பிளவுஸ் வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியில வந்து நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கு. அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, இல்ல நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன சாரீலாம் கிடைக்குது, என்ன மாதிரி ரேட்ல கிடைக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச இடத்துலயோ இல்ல ரேட்டோ எங்க கம்மியா இருக்கோ அங்க நீங்க தாராளமா உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு இடத்துல மட்டும் பார்த்துட்டு இருந்தா என்னென்ன ரேட்ல வருதுங்கிறது தெரியாது. நம்ம நிறைய இடத்துல பார்க்கும்போது தான் ஒவ்வொரு சாரியோட ரேட்டும் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால நீங்க இதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே சுங்குடி காட்டன் சாரிக்கு ஒரு மவுஸ் உண்டு. நீங்க இது எனி டைம் உங்களுக்கு அவைலபிளா தான் இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து கலர் காம்பினேஷனும் இப்ப நிறைய புதுசா வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல வந்து இப்ப சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், ரொம்ப ஏஜானவங்க வரைக்கும் இந்த சாரியை கட்டிக்கலாம். இவங்க தான் கட்டணும் அவங்க தான் கட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் கட்டக்கூடிய saree அப்படிங்கிறதுனால தான் இது எப்பவுமே ட்ரெண்டிங் சாரியா இருக்குது. இதுல கொடுத்துருக்க அந்த பார்டர் டிசைனுமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இது நீங்க கட்டிட்டு போக முடியும். ஒரு உம் கோயிலுக்கு போறீங்க அப்ப கட்டிட்டு போகலாம். இதை ஆபீஸ் வேர் சாரியா கூட கட்டிட்டு போகலாம். காட்டன் saree அப்படிங்கிறதுனால ரொம்ப நீட்டா, அதாவது பார்டர் ரொம்ப பெருசா இல்லாத இல்ல அப்படிங்கிறதுனால ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால ரொம்ப நீட்டாவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் இந்த சாரியை கட்டுறாங்க. இந்த சாரியில வந்து அந்த நடு நடுவுல அந்த ஜரி லைன் வர்றதுனால இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் கூட அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே நீங்க இந்த சாரியை கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இல்ல எனக்கு காட்டன் சாரினா ஸ்டார்ச் போட்டு கட்டினாதான் பிடிக்கும்னா தாராளமா நீங்க லைட்டா ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம்.
இதுல இருக்க கலர் எல்லாமே வந்து ரொம்பவே அழகா இருக்கும். அஹ் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். ஆனா நீட்டாவும் இருக்கும். இது அதாவது நம்ம சும்மா பாக்குறத விட கட்டிட்டு பார்த்தோம் அப்படின்னா saree ரொம்ப சூப்பரா இருக்கும். அஹ் நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புதுசு புதுசா இப்ப எல்லாத்துலயும் எப்படி மாடர்னா எல்லாம் மாறுதோ அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாவும் இருக்கும், ஆனா மாடர்னாவும் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.